ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொடைக்கானலில் வந்து ஆகஸ்ட் 15 அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப ஃபேமஸாக நடக்கக்கூடிய ஒரு திருவிழா உண்டு. அது கிறிஸ்டின் மதத்தை தழுவக்கூடிய ஒரு ஆலயத்தில், அந்த ஆலயத்தின் பேர் சலேத் மாதா கோவில்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இந்த சலேத் மாதா கோவில் மிக பழமையான ஒரு கோவில்னு சொல்லப்படுது. இந்த சலேத் மாதா கோவிலை வந்து ஃபாரின்லேருந்து வந்த ஒருத்தர் தான் கட்டுனாருன்னு சொல்லப்படுது. இந்த ஃபாரினர் ஏன் கொடைக்கானலுக்கு வந்தார், எதனால் சலேத் மாதா கோவிலை எடுத்து நடத்தினார் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபாரின்லேருந்து வந்த ஒருத்தர் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் ஹாஸ்பிட்டல்லாம் செக் பண்ணி பார்த்த பொழுது அவர் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலகட்டத்தில் இறந்துருவாருன்னு சொல்லப்படுது. அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சரி இருக்கிற காலகட்டத்தை வந்து நம்ம தனிமையில் இருக்கணும் அப்படி முடிவு பண்ணி தமிழ்நாட்டில் இருக்க கொடைக்கானலுக்கு வந்திருக்காரு. கொடைக்கானலுக்கு வந்தாலும் அவர் கிறிஸ்டின் மதத்தை தழுவக்கூடிய ஒரு ஆள் என்பதால் சிலுவையை வச்சு அவர் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே மாதா காட்சி அளிச்சிருக்காங்க. நீ வந்து இந்த நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறது எனக்கு தெரியும், உன்னோட நோயை நான் குணப்படுத்தி கொடுக்குறேன், நீ வந்து என்னோடய கோயிலை வந்து மக்களுக்கு, அதாவது இந்த கிறிஸ்டின் மதத்தை தழுவக்கூடிய சலேத் மாதா ஆலயத்தை மக்களுக்கு நீ வந்து வெளிப்படுத்து அப்படின்னு சொல்லி காட்சி அளிச்சிருக்காங்க. இந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தூங்கும்போது இந்த கனவு வந்ததுனால சரி மாதா வந்து சொன்ன வார்த்தையை கட்டுப்பட்டு நம்ம அதை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஃபாரினர் வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது மாதா வந்து எனக்கு காட்சி கொடுத்தாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல நான் கோவில் எடுத்து நடத்திட்டு இருக்கேன், நீங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது ஒரு சில மக்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்து மதத்துலேருந்து கிறிஸ்டின் மதத்துக்கு என்னதான் இருக்குது அந்த கோவிலில் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு ட்ராவல் பண்ணி போக ஆரம்பித்தாங்க. அந்த காலகட்டத்தில் வண்டி வாசிகள் எதுவும் கிடையாது, நடந்து தான் போகணும். கிட்டத்தட்ட கொடைக்கானல் டவுன்லேருந்தே சலேத் மாதா கோவிலுக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப தூரம் நடந்து தான் போகணும். அப்போவே நடந்து போய் அந்த கோவிலில் ஜெபம் பண்ணிட்டு வர்றதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அந்த ஊர் மக்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே ஆகஸ்ட் 15 வந்து அந்த கோவிலை புதுப்பிச்சு அதை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அப்போ இருந்து இப்போ வரையிலும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி மிகப்பெரிய பிரம்மாண்டமான கொண்டாட்ட விழாவாக சலேத் மாதா கோவிலில் அந்த திருவிழா நடக்கப்படுது. ஒரு கட்டத்துக்கு மேலே சலேத் மாதா கோவிலை எடுத்து நடத்தின அந்த ஃபாரினர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மறுபடியும் தன்னோட ஊருக்கே போகிறாரு, நாட்டுக்கே போகிறாரு. அங்கே போய் என்ன பண்ணுறாருன்னா, தனக்கு கேன்சர் இருந்ததை உறுதிப்படுத்திய அதே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறாரு. அவருக்கு கேன்சர் இருக்கா, இல்லை கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கா, இல்லை இல்லாமலே போயிடுச்சா அப்படின்னு. அப்போ அவரை செக் பண்ணி சொன்ன டாக்டர் சொல்லியிருக்காரு, இது என்ன இவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலை, நீங்கள் போகும்போது கிட்டத்தட்ட 6 மாத காலகட்டத்தில் இறந்துருவீங்கன்னு தான் நாங்கள் ரிசல்ட் கொடுத்தோம்.
பட் இப்போ உங்களுக்கு கேன்சரே இல்லைன்னு சொல்லி ரிப்போர்ட் காட்டுது, எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னு அந்த டாக்டர் கேட்குறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறார், நான் இங்கேருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கொடைக்கானல்ன்ற ஒரு பகுதிக்கு போய் அங்கே நான் மாதாவை நோக்கி ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும் பொழுது மாதா எனக்கு காட்சி கொடுத்தாங்க, உனக்கு இருக்கிற நோயை வந்து நான் சரி பண்ணுறேன், பட் நீ வந்து என்னோடய ஆலயத்தை மக்களுக்கு தெரிவித்து காட்டணும், என்னோடய ஆலயத்துக்கு மக்கள் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு அந்த டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அங்கிருந்து ஒரு சில ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அங்கிருந்து கொடைக்கானலுக்கு படையெடுக்கிறாங்க. இங்கே வந்துட்டு கொடைக்கானலில் ஒரு சில இடங்களில் டூரிஸ்ட் மாதிரி வந்து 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 அந்த கோயிலுக்கு பார்த்துட்டு போகிறது, திரும்ப ஒரு கட்டத்தில் வர்றது, இந்த மாதிரி அவங்க வந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபாரினருக்கு வந்து உடல்நிலை ரொம்ப மோசமாகுது. அதாவது வயசாயிடுச்சு. வயசானதுக்கப்புறம் உடல் வந்து ரொம்ப வீக் ஆகிட்டார். இறந்து போகிற தருணத்தில் இருக்கார். அவர் இறந்த உடனே அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவரை அங்கேயே சலேத் மாதா கோவிலில் ஒரு பகுதியிலேயேவும் அவர் வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் இறந்து, கிறிஸ்டின்ஸ் வந்து பெரும்பாலும் இறந்துட்டாங்க அப்படின்னா நல்லடக்கம் பண்ணும் பொழுது அவங்களுக்குள்ளார ஒரு சிலுவையை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாக்ஸ் க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலுவையும் இவரோட கல்லறை அந்த பாக்ஸில் வச்சு இவரை க்ளோஸ் பண்ணி நல்லடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இதை ரீசெண்டாக 2014இல் ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த அவரோட பிணத்துக்கு மேலே வச்சுருந்த அந்த ஒரு சிலுவை வந்து நேற்று வச்சது போல் இருந்தது அப்படின்னு சர்ச் பண்ணி சொல்லியிருந்திருக்கிறாங்க. அந்த ஊர் மக்களுக்கு இது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட இறந்தவங்களோட உடம்பு ஒரு 6 மாத காலகட்டத்தில் சதைகள்லாம் அழுகி வேறு மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த மரக்கட்டை மட்டும் எப்படி நேற்று வச்சது போல் இருந்தது, அப்போ இது வந்து அந்த மாதாவோட ப்ரெசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதாவை நிறைய மக்கள் வந்து வெளிப்படையாக சொல்ல ஆரம்பித்தாங்க. நாங்கள் சலேத் மாதா கோயிலுக்கு போனோம், இந்த மாதிரி எங்களுக்கு நடந்தது, இது நடந்தது, நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, கொடைக்கானலை சேர்ந்தவர் தான் அவரும். கொடைக்கானலில் சலேத் மாதா கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வேண்டிகிட்டு இருந்திருக்காரு. என்னென்னா, அவரோட மகளுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க, ஆனால் பணம் கொடுக்குறேன்னு சொன்ன இடத்துல பணமும் வரல, கிடைக்கவும் இல்லை. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சலேத் மாதாவோட கழுத்தில் இருக்கிற அந்த ஒரு செயின், 5 பவுன் செயின், அது அந்த செயினை வந்து அவர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ணும்போது அந்த செயின் எடுக்க முடியல. ஏன்னா அந்த சிலை வந்து மிகப்பெரிய சிலை, மாதாவோட சிலை. எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு, முடியலை. அப்போ அந்த மாதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னோட கழுத்தை இப்படி சாய்ச்சிருக்காங்க. சாய்ச்சி செயினை அதுக்கப்புறம் தான் அவர் எடுக்க முடிஞ்சிருக்கு. செயினை எடுத்துகிட்டு போய் அடகு வச்சுட்டு அதுக்கப்புறம் அவரோட மகளோட கல்யாணத்தை முடிச்சிருக்காரு. முடிச்சதுக்கப்புறம் அதில் வந்து மொய்களை வச்சு அந்த மாதாக்கு 5 பவுன் செயின் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் 7 பவுன் செயினாக வந்து திரும்ப மாதாக்கு அவர் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் சலேத் மாதா கோவில் விசிட் பண்ணீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற சிலையை பார்த்தாலே தெரியும். அங்கே வந்து மாதம்மாவோட சிலை வந்து கழுத்து லைட்டாக இப்படி சாய்ச்ச மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, இவர் திருட வந்தவருக்கே சலேத் மாதா வந்து கழுத்தை இப்படி தலை குனிஞ்சு நீ இந்த செயினை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லப்பட்டதால் சலேத் மாதாவோட உருவ சிலையை வந்து தலையை லைட்டாக சாய்ச்ச மாதிரியே செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ போனாலும் நம்ம அங்கே சலேத் மாதா கோவிலில் பார்க்கக்கூடிய சிலை வந்து தலையை சாய்ச்ச மாதிரி தான் இருக்கும்.
சலேத் மாதா கோவிலில் கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, மிகப்பெரிய நோயில் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அங்கே நடக்கிற மாஸில் போய் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா, தொடர்ந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு போயிட்டும் வந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அது க்யூர் ஆகுது, ரெக்கவராக அதுலேருந்து வெளில வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கொடைக்கானலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா சலேத் மாதா கோவிலுக்கும் விசிட் பண்ணி போய் பார்த்துட்டு வாங்க. அங்கேயே குழந்தை இயேசு கோவில், அந்தோனியார் கோவில்னு இருக்குது. அந்தோனியார் கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்கே உப்பு வாங்கி போட்டோம் அப்படின்னா நம்மளோட செய்வன கோளாறுகள் வந்து மாறுதுன்னு சொல்லப்படுது. செய்வனையிலேருந்து நமக்கு டோட்டலாகவே விடுபட ஒரு வாய்ப்பு அமையுதுன்னு சொல்லப்படுது. கொடைக்கானலில் அந்தோனியார் கோயில் போனீங்க அப்படின்னா அங்கே கொடுக்குற தீர்த்தம் கூட உப்பு கலந்த தண்ணியாக தான் கொடுப்பாங்க. ஏன்னா நானும் என் ஃப்ரெண்டும் போய் அங்கே ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் குழந்தை இயேசு கோவில் அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் கொடைக்கானல்லேருந்து கீழே இறங்குற, அதாவது கொடைக்கானல்லேருந்து வத்தலகுண்டு வர்ற வழியில் குழந்தை இயேசு கோவில் இருக்கும். அந்த மெயின் பாதையிலேயே கீழே பள்ளத்தில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த குழந்தை இயேசு கோவிலுக்கும் நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். கொடைக்கானலில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. அதில் மெயினாக சோஃபியான்ற ஒரு பொண்ணை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவள் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டும் கூட. சலேத் மாதா கோவிலை பற்றி இவ்வளோ நான் தெரிஞ்சிருக்கேன். அந்த கோவிலுக்கு நான் நிறைய முறை போயிருக்கேன் அப்படின்னா அது சோஃபியானால் மட்டும்தான். ஏன்னா சோஃபியா மட்டும்தான் என் கூட வருவாள் கோவிலுக்கு போகணும் வரணும் அப்படின்னாலும். நெக்ஸ்ட்டு அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். Miss you so much Sophie. Okay guys, இந்த பதிவு இதோடு முடிஞ்சுது. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த சலேத் மாதா கோவிலோட ஸ்பெஷல் உங்களுக்கு சொன்னதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.